பிள்ளைக்கு நல்லா வெயில் அடிக்குதே, இப்ப நம்ம நனலுக்கு போயிருவோம். என்னையா என் தங்கத்தை அம்மா வெயில் படாம பாத்துக்கிட்டீங்க என்ன? வா வா, இப்ப பெரியம்மா வீட்டுக்கு போயிடலாம். நம்ம குடிச்ச ஜூஸை எல்லாம் இந்த சூரியன் நம்ம மண்டையில ஸ்ட்ராவை போட்டு உறிஞ்சிரும் போல இருக்கு. என்னன்னு தண்ணி தாகமா இருக்கு. இருங்கக்கா, எங்க அம்மா நான் தான் நகைய சாமி கிட்ட வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வரேன்னவல்ல, எடுத்துட்டு வருவாவ, கொஞ்சம் பொறுங்க. எல்லாம் தண்ணி தாகம் எடுக்குது. ஆனாலும் எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் எனக்கு இப்ப தாகம் அடங்காத போல தெரியுது. நல்லா ஜில்லுன்னு ஜூஸ் குடிக்கணும் போல இருக்கு. எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜில் ஒரு காஞ்ச எலுமிச்சம்பழம் மட்டும்தான் கிடக்கு. அதுல ஜூஸை போட்டு ஒருத்தரும் குடிக்க முடியாது. அதனால ஜூஸ் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, தண்ணி வரும் குடிங்க. ஏன்னா கல்யாணம் ஆகி நீலாம் போனேன்னு வைக்கி, நாங்களும் உன் வீடு தேடி வந்தோன்னா ஒரு சொம்பு தண்ணி தர மாட்டேன்னு நினைக்க நீலாம். என்னக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? தண்ணி தாகமா இருக்கு, ஜூஸ் குடிக்கணும் போல இருக்குன்னா ஓட்டி போய் கடையில போய் வாங்கிட்டு வராண்டாமா. என்ன நீங்கள் தண்ணி வரம் குடிங்க இங்கேயே? ஒருத்தி என்னன்னா ஃப்ரிட்ஜில் காஞ்ச எலுமிச்சம்பழம் கிடக்கு, ஜூஸ் எல்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. இப்படி சொன்னா என்ன நீங்கள் எங்களுக்கு தருவியது ஒரு சொம்பு தண்ணி? ஏக்கா நீங்க என்ன விருந்தாளியா? எப்பயும் இங்கதான் கிடக்கிய. உங்களுக்கு மெனக்கட்டி போய் நான் இப்ப ஜூஸ் வாங்கணும்னா தினமும் தான் போய் வாங்கணும். யாருக்கிட்டவே நம்ம குடிச்சிட்டு தானே வந்தோம்.
அப்படி கேளு, இவ என்னமோ விருந்தாளுன்னு நினப்பு இவளுக்கு மனசுல. உனக்கெல்லாம் தண்ணி தரதே பெருசுலா இழுவ.
என்னமோ போங்க, இவ்வளவு தூரம் வந்து நகையெல்லாம் செலக்ட் பண்ணி தந்துட்டு வந்திருக்கோம். எங்களுக்காண்டி இதை கூட பண்ண மாட்டியல? எங்க அம்மா வருவா, அவகிட்ட கேளுங்க நீங்க. என் அம்மா வேண்டா, உங்க அம்மா வேற இங்கிலீஷ் பாட்டு வைக்கணும் தேவையா எனக்கு? ஏற்கனவே வயிறு வேற கப கபான்னு பசிக்குது. ஆமா, எங்க வீட்டுல காலையில செஞ்ச இட்லி தான் கிடக்கும்னு நினைக்கேன். அதுவும் நல்லா காஞ்சி போய் கிடக்கும். இனிமே சாப்பாடு செஞ்சு எங்க நமக்கு எங்க அம்மா குழம்பு வச்சு எப்ப சோறு தருவான்னு தெரியல.
பிள்ளைகள ரொம்ப பசிக்குதா? வேணா எங்க மாமியார் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கோம், எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல தேவை வேண்டாம், இட்லி கிடக்கும், நாங்க அதை உதிர்த்து போட்டு இட்லி உப்புமா செஞ்சு சாப்பிட்டுக்கிடியும்.
அது எல்லாருக்கும் போதுமாக்கும். அது தின்ன தின்ன மாதிரி இருக்குமா மதிய சாப்பாட்டுக்கு?
அதெல்லாம் அவ்வளோ தும்பாலுவ பெரிய பொண்ணு. எல்லாம் இந்தாங்க, யார் தண்ணி கேட்டது? இந்த உமா. ஆ கொண்டாங்கக்கா. தண்ணி இப்ப நான் குடிச்சாதான் நான் உயிர் வாழ முடியும். என்ன தாகம். நீங்கள் வேணா வீட்டுல போய் சாப்பிட்டு வாங்க. நான் இப்போ ஒன்றும் செய்யல, இல்லாட்டினாலும் நான் சோறு தந்துருவேன்.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல லட்சு, நானே வீட்டில் போய் எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் ஜோனிக்கு.
வேண்டாம் வேண்டாம், இட்லி கிடக்கு பழைய இட்லி, அதே உதிர்த்து போட்டு அவ்வளோ உப்புமா கிண்டி தும்பாளுவேன். சோறு கிடந்தாலுமே ஒரு சில நேரம் காலையில உள்ள இட்லி மீந்து போச்சுன்னா அதை வரட்டி தின்னுட்டு டப்பாளுவேன். அது போதும், மதியத்துக்கு சமாளிச்சுக்கிடலாம். அப்புறம் ராத்திரி தானே பார்த்துக்கிடலாம். நானும் வரும்போதே இந்த பிரியாணி கிரியாணி இல்லை தக்காளி சோறுன்னு எதையாவது ஒன்று வாங்கிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். வேற கையில காசு இல்லாம போச்சே, வேற என்ன பண்றது? அந்த மனுஷன் சொன்னா வாங்கி தான் தருவாரு. இருந்தாலும் எனக்கு வேற கேட்கவும் ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஜூஸே வேற கடனுக்கு தான் சொல்லி வாங்கி தந்தாரா, வேற ஹோட்டல்ல இருந்து சோறும் கடனுக்கு கேட்டு வாங்கிட்டு வந்தா நல்லாவா இருக்கும். அதனால சரி வீட்டுல போய் எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு தான் வேற வந்துட்டேன்.
நீங்க அங்க வச்சே சொல்லியிருந்தா ஏதாவது வாங்கியிருக்கலாம்ல.
நான் தான் காசு வேணும்னா என்கிட்ட கேளுங்கன்னு தானே சொன்னேன். நானும் வீட்டுக்கு போய் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோன்னு யோசிக்கலை. இல்லாட்டினா அங்கே வச்சு நீங்கள் ஞாபகப்படுத்திருந்தீங்கன்னா பிரியாணி வாங்கிட்டு வந்து நல்லா அழகாக எல்லாரும் சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
இருக்கட்டும் பெரிய பொண்ணு, நீங்கள் தான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிடுவீல்ல, எங்களுக்கு போதும், நாங்க சமாளிச்சுக்கிடுவோம். எனக்கு அங்க வச்சு ஞாபகம் வந்துச்சு, சொன்ன வேற சத்தம் போடுவீங்களான்னு நினைச்சுக்கிட்டு தான் வேற அமைதியா இருந்துட்டேன். இல்லைன்னா அங்க வச்சே ஹோட்டல்ல எங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு போவோமான்னு கேட்கலான்னு பார்த்தேன். அந்த சாக்குல நம்மளும் கொஞ்சம் பிரியாணி கிரியாணி தின்னுக்கிடலாமேன்னு வேற என்னத்துக்கு வம்புன்னு நினைச்சுக்கிட்டு வேற அமைதியா இருந்துட்டேன். நானும் எங்க அம்மைக்கு பயந்து தமக்க வாயே திறக்கல. இல்லாட்டினா புரட்டவும் சால்னாவும் அந்த ஹோட்டல் கடையை தாண்டினதும் என்ன வாசம் தெரியுமா? அட சோனி, நீ என் இனமடி. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, என்ன பியாச்சி சத்தம் கேக்கு? ஆனா கதவு சாத்தனாப்புல இருக்க, திறந்திருக்கா இல்லைன்னா பூட்டி வச்சிருக்காவளான்னு தெரியலையே. சத்தமும் பின்னாடி கேட்க மாட்டேங்க. சரி, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கழிச்சு அப்புறம் வீட்டுக்கு போவோம். லட்சுமி அக்கா, நீங்க உங்க நாத்தனார் மைனியாரா அவிய எடுத்து தந்த சேலையெல்லாம் எங்கிட்ட காட்டவே இல்லை, காட்டுங்களா, அதை பார்த்துட்டு போயிடுறோம்.
ஆமாம் பத்தியா, நானும் மறந்தே போயிட்டேன்.
ஏன் சேலை மட்டும் தான் இப்ப வீட்டுல இருக்கு. இவ்வளோ காலங்காத்தாலே கொண்டு போய் சரசு வீட்டுல தைக்க கொடுத்துட்டாளுவே. அவ்வளோ துணி இங்க இல்ல. அவ்வளோ துணியை இனிமே உடுக்கும் போது பாத்துக்கிடுங்க. ஐயா அப்படியா? சரி, அப்ப உங்க சேலையாவது காட்டுங்க, நாங்க பாக்கோம். எங்க Dress செம்ம அழகா இருந்து தெரியுமா? அப்படியா? என்ன கலரு? அது ஒரு மாதிரி டபுள் ஷேடு, நல்லா செம்மையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்ப சோனி, அது யார் தெரியுமா செலக்ட் பண்ணதா? யாரு? சரண் தான் செலக்ட் பண்ணானா. அவங்க அம்மா வேற ஏதோ தான் நார்மலா பாவாடை தாவணி மாதிரி ஏதோ பார்த்தாங்களாம். அதுக்கப்புறம் இவன் தான் எல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் கிராண்டாக இருக்கு, இது என்ன சிம்பிளாக இருக்குன்ட்டு வேற அவனும் கிராண்டாக தேடி நமக்காண்டி செலக்ட் பண்ணானா. பாத்தியா அந்த பொம்பளை எப்படி நமக்கு செலக்ட் பண்ண பார்த்துருக்கு?
அப்போ பார்த்தே ஆகணுமாடே.
சரசு சித்தி வீட்டில் தான் இருக்கு. பிளவுஸ்லாம் தைக்கிறதுக்காண்டி அங்கே கொடுத்துருக்கோம். ஆமா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் சேலை கூட நல்ல கலரு, பழைய கலர், பழைய மாடல் தான், நல்லா மாம்பழ கலரு. எடுத்துட்டு வாங்க லட்சு, சொல்லிக்கிட்டே இருக்கீல, கண்ணில் காட்டுறியலா? ஏலா இருளா, எடுத்துட்டு வரேன். எங்க போயிட போகுது? எனக்கு ஒரே உட்கார்ந்துட்டு எந்திரிச்சு அங்கே இங்கேயும் அலையே அல்ல, காலு வலிக்குது, அதான் உட்கார்ந்துருக்கேன். போங்க போங்க, சீக்கிரம் எடுத்துட்டு வந்து காட்டுங்க. பார்த்துட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம், பசிக்குது வேற. இருளா, எடுத்துட்டு வரேன். எல்லாம் பீரோக்குள்ள வச்சியெல்லாம், எங்க வெளியே எடுத்து வச்சியலா? பீரோ பக்கத்துல தான் அங்க வெளியே தான் இருக்கு, கம்பு பையில. ஆ சரி.
ஏடே, சரணுக்கும் உனக்கும் நல்லா பழக்கமா இப்போ?
அத்தே.
இல்லை, நல்லா பேசுவீங்களோன்னு கேட்டேன். முன்னாடி இடையிலலாம் கொஞ்சம் பேச மாட்டிய, அதான் இப்போ நல்லா பேசுவீங்களோன்னு கேட்டேன்.
ஆமாத்தே, நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல அவனும் உண்டு. வெளியெல்லாம் போவீங்களடே?
அதான் ஃப்ரெண்ட்ஸ் கேங்குங்கல்ல, அப்புறம் வெளியே போகாமலாம் இருப்பாவ, எல்லா இடமும் போக தான் செய்வாவ.
ஐயோ, இவங்க கேட்க சாடையே சரியில்லையே, நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு இவங்களுக்கு. அத்தே, இவையெல்லாம் மாசத்துக்கு ஒருக்கா எங்கனா வெளியே தெரியாம போயிடுறாவத்தே, நல்லா கேங்கோட.
எங்க கேங்கு தான் இருக்கிறதுலே மொக்க கேங்கு. காலேஜ், காலேஜை விட்டா வீடு, வீடு காலேஜ், இது இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு. இதை தவிர்த்து நாங்க ஒரு இடமும் போறதில்ல. இவியெல்லாம் அப்பப்ப கோயிலுக்கு கிளம்பிடுறாவ, பக்கத்துல நான் அங்க போறங்காவ இங்க போறங்காவ எங்கெங்கெல்லாம போயிட்டு வராவ. அநேகமா படத்துக்குலாம் போறாவன்னு நினைக்கேன். ஏப வாய்க்கு வந்ததெல்லாம் புழுவாதவ. இன்னும் நாங்க படத்துக்குலாம் போனதில்ல. வேணா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கோம், கோயிலுக்கு போயிருக்கோம், வேற எங்கேயுமே இன்னும் போனதில்ல. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு அளந்து விடாத என்ன?
சரி சரி விடு, இதெல்லாம் சாதாரணம். படிக்கிற காலத்தில் தான் இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ண முடியும். கல்யாணத்துக்கு ஆனதுக்கப்புறம்லாம் என்ஜாய் பண்ண முடியாது. அதனால் பார்த்து கவனமாக என்ஜாய் பண்ணிக்கிடுங்க.
ஆமா, அது என்னமோ சரிதான். எக்கோ ஆ வா வா இளிச்சவாச்சி, என்ன இந்த பக்கம் வெயிலுக்குள்ள வந்திருக்க புள்ளைய தூக்கிக்கிட்டு? ஆ வீட்ல தான் இருக்கீங்களாக்க? சத்தமே காணோம், எவ்வளவு நேரம் கூட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயே பின்னாடி கிடந்தம்மா, அதான் கேட்கல. வா வா உள்ள வா. ஆ இந்தா வாரேங்க. நாங்கள் எல்லாம் அங்க பின்னாடி கிடந்தம்மா பேசிக்கிட்டு ஒன்னும் கேட்கல. இப்பதான் அவ்வளவு அந்த சேலைய உங்க மைனியார் எடுத்து வந்ததை காட்டுங்கன்னாலும் எடுக்க வந்தேன். அப்பதான் சத்தம் கேட்கன்னு பார்த்தேன். சரி சரி வா உள்ள வா. நம்ம படிக்க காலத்துலயும் என்ஜாய் பண்ணல, கல்யாணத்துக்கு அப்புறமும் என்ஜாய் பண்ணல. ஏதோ நம்ம வாழ்க்கை ஓடுது. அக்கா பொய் சொல்லாதீங்க, நீங்க இப்ப நல்லா தனமும் என்ஜாய் பண்றீங்க. எங்க வீட்டுல கிடந்து வேலை செய்யறீங்க, எப்பயும் பேச்சுலர் மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏலா நீ வேற சும்மா இருலா, என் மாமியார் காதுல விழுந்ததுன்னா அவ்வளவுதான். ஏற்கனவே அது ஊரு முழுக்க அப்படிதான் சொல்லி அழுதுட்டு கிடக்கு. ஏலா இங்க பாருங்க யார் வந்திருக்கான்னு. யாரு, அம்பானியா? ஆமா, உங்களோட தேடி அம்பானி வராரு. அம்பானி.
அடா இளிச்சவாச்சியா, வா வா வா. வரையே முண்டுங்கம்மா, இப்போதான் இவளுக்கு இந்த பக்கம் வழி தெரிஞ்சிருக்கு.
ஏ குட்டி பையா வா வா அக்காட்டா வா. ஏ அவனை தூக்கு தூக்கு என்கிட்ட தான் ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுவோம். அவன் உன்கிட்ட எல்லாம் வரமுண்டா, என்கிட்ட தான் வருவான். என்னம்மா? ஏலா உமா அந்த பாரு, இந்த சேலை தான்.
காட்டுங்க பாப்போம்.
அட இது பழைய மாடல்ல.
ஆமா, இவிய மைனியாரு நல்ல லட்சுமி அக்காவை பழி வாங்கிருச்சே.
சரி ஏதோ ஒண்ணு எடுத்து தந்தாளுவல, அது கூட தராம இருப்பாளுவலன்னு நினைச்சேன். சரி அந்த மனசு வேற ஆசையா தந்ததை வேற திருப்பியா கொடுக்க முடியும். ஏதோ ஒண்ணு எனக்கும் வேற அந்த கலரு பழைய மாடல்னாலும் நான் அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் சரின்னு வாங்கிக்கிட்டேன். எங்க அம்மா பிடிக்கலனாலும் சும்மாக்கே நல்லா இருக்குன்னு சரியான ஆளுதான். என்ன அவிய மைனியர் வாங்கி கொடுத்ததில்ல, அதனால எங்க அம்மா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவா. அம்மா வேற லட்சுமி அக்கா அப்படித்தானே சொல்லி ஆகணும். ஏலா சும்மா இருங்களா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கு, கட்டினா நல்லா இருக்கும். இருந்தாலும் லட்சுமி அக்கா நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் உங்க மைனியர் டேஸ்ட் எப்படியும் நல்லா ரிச்சா எடுப்பாவ, நல்லா அழகழகா எடுப்பாவேன்னு பார்த்தேன். பார்த்தா மொக்கையா தான் எடுத்திருக்காவ. அதான் நீங்க எங்க கிட்ட காட்டாம இருந்திருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லலா, இதை கட்டினா நல்லா இருக்கும் பாரு. நான் பிளவுஸை கட் பண்ணி சரசுட்டு கொடுத்துருக்கேன், டச் அப்புறமா போட்டு பார்த்தா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கேன். பாப்போம். சரி இழுத்த வச்சு நீ என்ன கம்பு பையோட வந்திருக்கா? நீ ஏதாவது சேலை துணி சட்டை துணி ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கியா என்ன?
ஐயோ இல்லல, இது பரோட்டாவும் சால்னாவும் இருக்கு. எங்க வீட்டுக்காரர் நேற்று ராத்திரி நிறைய மீந்து போச்சுன்னு ஏதோ நிறைய ஆர்டர் பண்ணாவெல்லாம் வேற கேன்சல் ஆயிருச்சான். அதனால நிறைய மீதி கிடக்குன்னு கொண்டு வந்தாரு. சூடு பண்ணி போட்டிருந்தேன். வேற அப்பயே காலையில எடுத்துட்டு வந்து வீட்டில் யாரும் இல்லைன்னா தான் வேற திரும்பி போயிட்டேன். இப்போ வேற சத்தம் கேட்டுச்சா கேட்டேன். சரசக்கா அங்கே போயிருக்காவ என்னவ உடம்புடிக்கு போயிருக்காவ நகை எடுக்கன்னு. சரி அதான் மதியம் வந்துருவாள்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாப்பாடு செஞ்சிருக்க மாட்டாவளன்னு தூக்கிட்டு ஓடி வந்தேன். என்னது பரோட்டா சால்னாவா? ஆமா, நேற்று நிறைய கொண்டு வந்தாவ, நான் சூடு பண்ணி போட்டு வச்சிருக்கேன். சாப்பிடுவீங்களாடே? ஐயோ நாங்கள் கொலை வசியில இருக்கோம். கொண்டா கொண்டா அதை முத கொண்டா திங்கட்டும். ஆமாக்கா இப்பதான் ஆசைப்பட்டோம் பரோட்டா சால்னா சாப்பிடணும் போல இருக்குன்னு. அதுக்குள்ள நீங்களே கொண்டு வந்துட்டீங்களே. சூப்பர் சூப்பர், கொண்டாங்கக்கா. அப்படியா? அப்ப ஒண்ணும் செய்யதான் இல்லையா? நான் கூட இப்ப ஹோட்டல்ல கிட்ட வாங்கிட்டு வந்திருப்பாவில என்னமோ தெரியலையே, வேற யாருக்கும் தான் கொடுக்கணுமோன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். ஒண்ணும் வாங்கலடே, வெறும் கையோட தான் வந்திருக்கோம். நகையை எடுத்துட்டு. நகையெல்லாம் எடுத்தாச்சா? காட்டுங்க பாப்போம். இந்த சாமி முன்னாடி வச்சிருக்கேன், இந்த எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதுக்கு முன்னாடி சாப்பிடணும். லட்சுமி அக்கா போய் முதல் தட்டு எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க எல்லாருக்கும்.
ஆமாக்கா எல்லாருக்கும் தட்டு எடுத்துட்டு வாங்க. அப்புறம் இந்த சால்னாவுக்கு கரண்டி எடுத்துட்டு வாங்கக்கா ஊத்துறதுக்கு. ஆ இந்தா எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு நமக்கு வேட்டை தான். அப்ப அவ்வளோ கொலை பசியில தான் இருந்தியல?
ஆமா, வர்ற வழியில ஜூஸ் எல்லாம் வாங்கி தந்தவ குடிச்சோம். இருந்தாலும் வந்து வெயிலுக்கு ரொம்ப தாகமாகவும் பசியாகவும் இருக்கு.
பரோட்டா சால்னான்னு கேட்ட உடனே எனக்கு வயிறே நிறைஞ்சிருச்சு.
அப்படியா? அப்ப நீ சாப்பிடாத, இடத்த காலி பண்ணு, கிளம்பு.
ஐயோ எனக்கு பசிக்குது, சாப்பிடணும். சும்மா இரு பெரிய பொண்ணு, சாப்பிட்டுட்டு தான் போவேன். லட்சுமி அக்கா இருந்தாங்க, சேலையை பிடிங்க. சேலையில சால்னா விழுனா கொட்டிட போகுது. அதான் அந்த பக்கமும் ஓரமா வையணுமே, எறும்பு கிரும்பு ஏறிடும். நீங்க அங்க கையோட வச்சுட்டு வந்துருங்க. சரி அப்ப கொண்டா. சந்தியா பிள்ளைய கொண்டா, நான் வச்சுக்கிட்டேன், நீ போய் சாப்பிடு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டுட்டேன். பிள்ளைய கொண்டா, நீ சாப்பிடு போ. ஆ சரி, அப்ப கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டுங்க, நான் சாப்பிட்டுட்டு வந்து பையனை வாங்கிக்கிட்டுறேன். ஆ சரிம்மா. எப்ப சந்தியா சாப்பிட போறியா இல்லையா? இருப்ப வாரங்கிருக்கி. இளிச்சவாச்சி எங்க வயித்துல பரோட்டாவை வார்த்துட்ட போ. இளிச்சவாச்சி நீயும் கொஞ்சம் சாப்பிடுறியா? பரோட்டா தான் நிறைய இருக்கே. ஏண்டாக்கா நான் நிறைய சாப்பிட்டுட்டேன், எனக்கு போதும், நீங்க எல்லாம் சாப்பிடுங்க. ஐ அம்மா என் பக்கத்துல உட்கார்ந்துருக்காள. ஏலா சாப்பிடு சாப்பிடு. எக்கா கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சுன்னா சரசக்கா வீட்டுக்கு கொடுத்து விடுங்க, அங்கேயும் சின்ன பிள்ளைகள் கிடக்குல, சாப்பிட்டுக்கிடுவாவ. அம்மா அவளுக்கு வேணா சரசுக்கு போன் அடிச்சு கூப்பிடுவோமாடே, வந்தான்னா அவளும் ஒரு வாய் சாப்பிடுவாள்ல. அம்மா அம்மா நான் பூமாரிக்கு போன் அடிக்கட்டுமா? ஆமா சீக்கிரம் போன் அடிக்கியா, வேற வீட்டுல சாப்பிட்டுட்டு வேணா வேற எதாவது சாப்பிடாதமே வேஸ்ட் ஆகி போயிடும். இந்தா போன் அடிச்சு பார்க்க இரு. எனக்கு நீங்கள் கடைக்கு உமா பெரிய பொண்ணெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கியேன்னு எனக்கு தெரியாது. சரசக்கா நீங்க தான் குடும்பத்தோட போயிருப்பீங்களா இருக்கும்னு சொன்னாவ. பார்த்தா இவியலோட வந்திருக்காவள. எங்க காலங்காத்தாலே வந்து வீட்டுல வந்து குத்த வச்சு விட்டாள்வல, நாங்க நகை எடுக்க வருவோம்னு. வேற அவ்வளவுதான் செலக்ட் பண்ணாலுவ. அப்படியா? சரிக்கா சாப்பிட்டுட்டு காட்டுங்க என்ன. ஆ சரி. ஆ பூமாரி எங்க போயிருக்கா? வீட்டுல தான் இருப்ப, வேற காட்டுலயா இருப்ப? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். ப்ராஜெக்ட் எழுதிக்கிட்டு இருக்கியா? சரி சரி, சாப்பிட்டியா? அப்படி சாப்பிடலையா? அப்ப சரி, சாப்பிடலன்னா நேரம் இங்க வந்துரு. எங்க வீட்டுல பரோட்டாவும் சால்னாவும் இருக்கு. என்னது பரோட்டாவும் சால்னாவுமா? அது எங்க உள்ளது?
பரோட்டா சால்னாவா? ஓ அப்படியா, சரி சரி. இப்ப அங்கேயே சாப்பிட வரணும்? ஆமா, நீ இப்ப வந்தனா எங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம். சரி, அப்ப நான் எங்க அம்மாட்ட கேட்டு சொல்லட்டுமா? ஆ சரி. சதீஷ் இருந்தாலும் அவனையும் கூப்பிட்டு வா. சரசியும் வர சொல்லு, வர சொல்லு. ஆ எப்ப குமாரி, சதீஷ் சரசி சித்தி எல்லாருமே கூப்பிட்டு வர சொல்றாங்க. எங்க அம்மா எல்லாரையும் வர சொன்னாவ. சாப்பிடலன்னா நேரம் இங்க வந்து சாப்பிடுவீங்களா? வாங்க. ஆமா எல்லாரும் வரட்டும், வந்து இங்க வந்து சாப்பிடட்டும். ஒரே இடத்துலயே சாப்பிட்டு பாத்திரத்தை கழுவி எடுத்துடலாம்ல. சீக்கிரம் வாங்க என்ன. ஆ சரி சோனி. ஏவ குமாரி, ஏதோ பரோட்டா சால்னா எங்க உள்ளது? சோனி வீட்ல பரோட்டா சால்னா இருக்கான், சாப்பிடணும்னா அங்க வர சொன்னாவ. எம்மா எம்மா, அட பரோட்டா சால்னாவா? சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ராத்திரிக்கு அதான் சாப்பிடலாம்னு பார்த்தேன் ஹோட்டல்ல போய். நம்மள தேடி வீட்டுக்கே வந்துருச்சா? ஏல என்னத்துக்கு கத்திட்டாடாக்கா? இந்த ரசம் வச்சுட்டே முட்டையை பொரிச்சு தரேன், சாப்பிடுங்க வாங்க ரெண்டரும். என்னது ரசமா? அங்க பரோட்டாவை சால்னாவையும் வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டு அடக்காவலாம். நீ என்னன்னா ரசத்தை வச்சிருக்க விஷத்தை வச்சிருக்க நீ கேட்டு இருக்க. இப்ப யார் உட்கார்ந்து ரசம் சோறு சாப்பிட போறா? நான் போய் பரோட்டா சோறு சாப்பிட போறேன். என்னத்தல உளறிட்டடாக்கா? எம்மா அவன் உளறல, இப்பதான் சோனி போன் பண்ணுனா. இழிச்ச வச்சி அக்கா உங்க ஹோட்டல்ல இருந்த வீட்டுக்காரங்க நிறைய பரோட்டா கொண்டு வந்தாங்களா நைட்டு, அது சூடு பண்ணி வச்சிருக்காங்களாம். சாப்பிடுறேன்னா லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கு வர சொன்னாவ. அப்படியா? அப்ப போய் ரெண்டு பேரும் வேணா சாப்பிட்டு வாங்க. உன்னையும் தம்மா வர சொன்னாவ. எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காவலாம். பெரிய பொண்ணக்கா, உமா அக்கா, அப்புறம் அவிய இழிச்ச வச்சக்கா எல்லாரும் அங்கதான் இருக்காங்களாம். அதனால நீங்களோட வாங்க வந்து ஒண்ணா சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிட்டாவ. எல்லாவளும் அங்கதான் கிடக்காள்வளா? நானே சமைச்சு முடிச்சுட்டு இனிமேதான் அங்க போன ஒரு எட்டு சாப்பிட்டுட்டு நினைச்சேன். அப்புறம் என்ன, வாங்க சாப்பிட்டுட்டு வந்துருவோம். ஏல நீ வேணா தூங்கு, நாங்களும் சாப்பிட்டுட்டு உனக்கு வேணா எடுத்துட்டு வந்து தாரோம், சாப்பிடு. அட போகாம, அது வரைக்கும் என் வயிறு தாங்காது, பசிக்குது, நான் போய் சாப்பிட போறேன். மனுஷன் இருக்க பசி தெரியாம பாதிக்காத தூர நவுலு, நான் போய் சாப்பிட போறேன். என்ன இந்த பையன் இந்த ஓட்டம் ஓடியா? ஹோட்டல் சாப்பாடுல அதான் பரோட்டா சால்னா தான் ஆளு இப்படி பறந்துகிட்டு தெரியுது. சரி வா நீ அப்போ போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம். ஆ சரிம்மா. எங்க வீட்டுக்கார ஆபீஸ் வேலைக்கெல்லாம் நீர் போனது போதும், ஒழுங்கா போய் ஹோட்டல்ல வேலை செய்யும்னு சொல்ல போறேன். அப்பதான் தினமும் இப்படி ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடலாம்.
சீக்கிரம் அல்சர் கில்சர் வந்து செத்து போவாளா. தனமெல்லாம் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது.
அட ஆமாளவுமா, எங்க வீட்டுக்காரே அடிக்கடி வாங்கிட்டு வர மாட்டாரு. நானே ஏதாவது கேட்டாலும் ரொம்பலாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் அது சேர்த்துருக்கோம் இது சேர்த்துருக்கோம், அது வீட்டில் செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டே வர மாட்டாரு. அப்படியே வேணும்னா நான் வீட்டுக்கு வந்து செஞ்சு தரேன்னு இருவாரு. ஹோட்டல்லாம் ரொம்ப திங்கப்படாதுன்னு. ஏன் உங்க வீட்டுக்காரர் வீட்டில் செய்யறது தானே ஹோட்டல்லையும் செய்வாரு? அது டேஸ்ட்டுக்கு அஜினமோட்டோ ஆயில் அது இதுன்னு அதிகமாக சேர்ப்பாவல்ல. வீட்டிலன்னா கொஞ்சம் எல்லாம் கம்மியாக பார்த்து பக்குவமாக செய்யலாம்ல. அதனால நானே பார்த்து செஞ்சு தரேன்னு இருவாரு. என்னையெல்லாம் ஹோட்டலில் ரொம்ப சாப்பிட விட மாட்டாரு. இது ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வேற செஞ்சுட்டு அப்புறம் எல்லாம் கேன்சல் ஆனதான் வேலை செய்ய வீட்டுக்கு எல்லாம் கொடுத்து விட்டாவலாம். அதான் நம்ம வீட்டுக்கும் அக்கம் பக்கம் எல்லாம் கொடுப்பேன்னு நினச்சிக்கிட்டு நிறைய எடுத்துகிட்டு வந்தேன்னாரு. ஓஹோ, அப்போ உங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்கிற ஹோட்டலில் அடிக்கடி இந்த மாதிரி எல்லாம் புக் ஆகிட்டு அப்புறம் கேன்சல் ஆயிடணும். அப்போ தான் இப்படி நிறையா கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும்.
அட அல்ப.
நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நினைச்சுக்கிட வேண்டியதுதான். பாரு, நம்ம இன்னைக்கு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடணும்னு எழுதி இருந்திருக்கு. அதனாலதான் நம்மளும் வாங்காம வந்திருக்கோம். கொலை பசியில இருந்தவனுக்கு புரோட்டாவும் சால்னாவும் கிடைச்சிருக்கு.